வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட கட்டுரையா அலச போறோம்.
ஆமா.
அதாவது பெரியார் ஈவே ராமசாமி இருக்கார் இல்லையா, அவரோட மக்களாட்சி மன்னராட்சி இது குறித்த கருத்துக்கள்ல சில முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்ற ஒரு கட்டுரை. பெரியாரின் மக்களாட்சி மன்னராட்சி முரண்பாடுகள் அப்படின்னு தலைப்பு. இதுதான் நம்மளோட ஆதாரம் இன்னைக்கு.
சரி.
இந்த கட்டுரைய வச்சுக்கிட்டு பெரியார் வெவ்வேறு டைம்ல இந்த ரெண்டு ஆட்சி முறைய பத்தி என்ன சொல்லியிருக்காரு, அதுல என்ன முரண்பாடுகளை இந்த கட்டுரை சொல்லுது, எப்படி அதை விமர்சிக்குது, இதெல்லாம் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏன்னா பகுத்தறிவு பகலவன்னு சொல்றோம் அவரை. அப்படிப்பட்டவர் ஆட்சி முறை பத்தி இப்படி ஒண்ணுக்கொன்னு எதிரா எப்படி பேச முடியும்? அதுதான் இந்த கட்டுரை கேக்குற கேள்வி.
முக்கியமான கேள்வி.
சரி, உள்ள போய் அந்த ஆதாரத்துல என்ன விவரம் இருக்குன்னு பாப்போமா?
கண்டிப்பா.
அரசனோ இருப்பது எங்கள் சுயமரியாதைக்கு குறைவு அப்படின்னு ஆரம்பிக்குது.
ஆஹா, சுயமரியாதைக்கே குறைவுன்னு சொல்றாரா?
ஆமா. ராஜபக்தி, ராஜ வாழ்த்து, அடிமைத்தனம்னு சொல்றாரு. அப்புறம் கேக்குறாரு, பல தேசங்களில் அரசர்கள் ஒழிந்தும் விட்டார்களா இல்லையா? ஆகவே அரசியல் துறையில் இது ஒரு பெரிய புரட்சியா இல்லையா அப்படின்னு.
அடேங்கப்பா, ஒரு ரொம்ப தீவிரமா இருக்குதே வார்த்தைகள்.
ஆமா, இது மன்னராட்சி அவர் எவ்வளவு கடுமையா எதிர்த்தாருன்னு காட்டுது இல்லையா?
நிச்சயமா காட்டுது. அந்த வார்த்தைகள்ல ஒரு தெளிவும் இருக்கு. அதுவும் அந்த காலகட்டத்தை பார்க்கணும். உலகம் பூரா அப்போ மன்னராட்சிக்கு எதிராக ஒரு பெரிய எழுச்சி, புரட்சிகர சிந்தனைகள் எல்லாம் வந்துட்டு இருந்த நேரம்.
ஆமா ஆமா.
பெரியாரோட இந்த கருத்து அந்த சூழலோட கரெக்டா பொருந்துது. இதை வெறும் அரசியல் பார்வைன்னு மட்டும் இல்லாம சுயமரியாதை, அடிமைத்தனம் இதோடெல்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கறாரு.
ஆமா.
இந்த கட்டுரை இது அவரோட ஆரம்ப கால ரொம்ப உறுதியான நிலைப்பாடுன்னு சொல்லுது.
சரி, இது ஆரம்ப நிலைப்பாடு. ஆனா இந்த ஆதாரம் சொல்ற பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, பிற்காலத்துல அவரோட கருத்து அப்படியே you turn அடிச்ச மாதிரி மாறிடுச்சுன்னு இந்த கட்டுரை சொல்லுது. இதுதான் மெயின் பாயிண்டே.
ஓ, அப்படியா? எப்படி?
பிற்காலத்துல பெரியார் மக்களாட்சிக்கு எதிரா பேசிட்டு மன்னராட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காருன்னு இந்த கட்டுரை சொல்லுது. அதுக்கு ஆதாரமா ஒரு கோட் கூட காட்டுறாங்க, கேளுங்க.
சொல்லுங்க.
ஒரு ஆட்சிக்கு அரசன் என்பதாக ஒருவன் தேவையில்லை, மக்களாகிய நாமே ஆட்சித் தலைவனாக இருந்து கொண்டு ஆட்சி நடத்திக் கொள்ளலாம் என்று மக்கள் கருதியது மாபெரும் முட்டாள்தனம் அல்லது அயோக்கியத்தனமே ஆகும் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க.
என்னது? மக்களே ஆட்சி நடத்திக்கலாம்னு நினைச்சது முட்டாள்தனமா, அயோக்கியத்தனமா?
ஆமா, அப்படிதான் ஆதாரம் சொல்லுது. எவ்ளோ நேரடியான தாக்குதல் பாருங்க. முதல்ல சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
ஆமா.
இன்னும் இருக்கு.
கடவுள் நம்பிக்கை எவ்வளோ முட்டாள்தனமானதோ அவ்வளோ முட்டாள்தனமான கருத்தும் காரியமுமே ஆகும் ஜனநாயகம் என்பதும் அப்படின்னு சொன்னதா இந்த ஆதாரம் சொல்லுது.
அடேங்கப்பா, ஜனநாயகம் வந்து கடவுள் நம்பிக்கை மாதிரி முட்டாள்தனமா?
இந்த கட்டுரையின்படி இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஷாக்கிங்கான முரண்பாடு.
கண்டிப்பா. இந்த மாற்றத்தை வந்து ஆதாரம் சும்மா விடல, ரொம்ப கடுமையா அணுகுது. ஏன் இந்த மாற்றம் வந்துச்சுங்கிறத விட இந்த புது நிலப்பாடு இருக்குல்ல, அதையே கேள்வி கேக்குது.
எப்படி கேக்குது?
அதாவது மக்களாட்சியில பொய், புரட்டு, பித்தலாட்டம், ஏமாத்துறது, வஞ்சிக்கிறது, கொலை, கொள்ளை, ரவுடித்தனம், அமைதி இல்லாம போறது, குழப்பம், இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள்லாம் அதிகமா இருக்குன்னு பெரியார் சொன்னதா ஆதாரம் சொல்லுது.
ஓ, சரி.
ஆனா கட்டுரையாளர் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புறார். என்னன்னா, இந்த குணங்கள்லாம், இந்த செயல்கள்லாம் மன்னராட்சியில மட்டும் இல்லவே இல்லையா? இதெல்லாம் மனுஷனோட இயல்பு தானே? இதை ஏன் மக்களாட்சியோட மட்டும் முடிச்சு போட்டு அதை ஒதுக்கணும்? இதுதான் ஆதாரத்தோட கேள்வி.
ஆமா, அதுவும் சரிதான்.
மனுஷங்களோட தப்ப வச்சுக்கிட்டு மொத்த ஆட்சி முறையும் தப்புன்னு சொல்றது வந்து அது ஒரு மாதிரி நேர்மையற்ற செயல்னு கூட ஆதாரம் விமர்சிக்குது.
அப்போ இவ்ளோ கடுமையா மக்களாட்சியை திட்டினவரு மன்னராட்சியை சப்போர்ட் பண்ணதுக்கு என்ன காரணம் சொன்னதா இந்த கட்டுரை சொல்லுது? அதுவும் ஆரம்பத்துல அவ்ளோ எதிர்த்துட்டு.
அதுக்கும் பதில் இருக்கு.
இந்த கட்டுரை வந்து விடுதலை பத்திரிகையில 3/11/1968ல வந்ததா சொல்லி பெரியார் வந்து மன்னராட்சியை ஆதரிக்க 4 காரணங்களை சொன்னதா குறிப்பிடுது.
4 காரணங்களா? என்னென்ன?
ஒன்னு, அரசனுக்கு ஒரு மதிப்பு இருக்கு பாருங்க, அரசன் என்கின்ற மதிப்பு அது.
சரி.
2, அரசன் வந்து நடுநிலையா இருப்பான்னு ஒரு நம்பிக்கை.
அரசன் நடுநிலை உள்ளவன் என்கின்ற நம்பிக்கை.
நம்பிக்கை. 3, அரசனோட அதிகார பலம்.
அரசனது அதிகார பலம்.
நாலாவதா, இதுதான் முக்கியம், வம்சாவழியா யாருடைய தயவும் இல்லாம பதவிக்கு வர்ற உரிமை.
பரம்பரையாக யார் தயவும் இல்லாமல் பதவிக்கு வரும் இயற்கை உரிமை.
ஓ, பரம்பரை உரிமை. இதுதான் இந்த நாலாவது காரணமா?
ஆமா.
இந்த காரணங்களை, குறிப்பா அந்த நாலாவது காரணம் இருக்குல்ல, பரம்பரை உரிமை, அத வந்து ஆதாரம் ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
எப்படி?
கட்டுரையாளர் இத நேரடியா சாதி அடிப்படையில வர்ற பரம்பரை உரிமைகளோட ஒப்பிடுறாரு. பரம்பரை காரணமா தகுதியே இல்லாட்டா கூட ஒருத்தன் பதவிக்கு வர்றத இயற்கை உரிமைன்னு சொல்றது எப்படி பகுத்தறிவுக்கு சரியா இருக்கும்னு ஆதாரம் கேள்வி கேக்குது.
ஆமா, பகுத்தறிவுன்னு பேசுறவரு. அதேதான். அது மட்டும் இல்ல, மன்னராட்சிகள்ல கருத்து சுதந்திரம், மத சுதந்திரம்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் ராஜா எந்த மதமோ என்ன நினைக்கிறாரோ அதுதானே மக்கள் மேல திணிக்கப்படும். இதையெல்லாம் யோசிக்காம வெறும் மதிப்பு, நம்பிக்கை, பவர், பரம்பரை உரிமைன்னு சொல்றது எப்படி சரியாகும்னு கேக்குது ஆதாரம்.
புரியுது.
இந்த காரணங்கள்லாம் முட்டாள்தனமானது, அறிவே இல்லாத பேச்சுன்னு கூட ரொம்ப காட்டமா விமர்சிக்குது ஆதாரம்.
குறிப்பா அத பரம்பரையா வர்ற இயற்கை உரிமை இருக்கு, அத ஒரு மாதிரி உயர் சாதி மனப்பான்மையா கூட பாக்குது இந்த ஆதாரம்.
இது இன்னும் சிக்கலாகிட்டே போகுது. இந்த ஆதாரம் இன்னொரு விஷயத்தையும் காட்டுது, ஜமீன்தார்கள் பத்தின பெரியாரோட பார்வை.
ஆமா, அந்த குட்டி அரசர்கள் மாதிரி இருந்தவங்க.
முதல்ல பெரியார் ஜமீன்தார்களை பயங்கரமா விமர்சிச்சதா ஆதாரம் சொல்லுது. குடியரசுல 28/8/1933ல வந்ததா ஒரு பகுதியை சொல்லுது.
அதுல
ஜமீன்தார்கள் குடிக்கிறது, கூத்தியா வச்சிருக்கர்பே சூதாடுறது, அப்புறம் நல்ல பொண்ணுங்க, நல்ல மாடு, குதிரை எதுவா இருந்தாலும் அது தங்களுக்கு தான் சொந்தன்னு உரிமை கொண்டாடுறது, இப்படிலாம் செஞ்சாங்கன்னு கடுமையா எழுதிட்டு, இவர்களால் தேசத்துக்கோ மனித சமுதாயத்துக்கோ என்ன பயன் அப்படின்னு பெரியார் கேட்டதா ஆதாரம் சொல்லுது.
அப்பா, ஜமீன்தார்களே இவ்ளோ மோசமா சொல்லியிருக்காரா?
ஆமா.
இப்ப பாருங்க, கட்டுரையாளர் இது வச்சு ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வராரு.
என்னது?
அதாவது ஜமீன்தார்கள் கிட்டே இவ்ளோ கெட்ட குணங்களை கண்டுபிடிச்ச பெரியார் இதே மாதிரி இல்ல இதை விட மோசமா கூட இருக்கலாம்ல அரசர்கள்.
இருக்கலாம்.
அப்படிப்பட்ட அரசர்களையும் மொத்தமா மன்னராட்சி முறையையும் எப்படி ஆதரிச்சாரு? இதுதான் கேள்வி. ஜமீன்தார்களே குட்டி அரசர்கள்னா பெரிய அரசர்கள் இன்னும் பெரிய லெவல்ல தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குல்ல? இது முரண்பாடு இல்லையான்னு கட்டுரை கேக்குது.
ஆமா, லாஜிக்கலா இருக்கு கேள்வி.
அது மட்டும் இல்ல, இந்த கட்டுரை இன்னொன்னு சொல்லுது. பிற்காலத்துல இதே ஜமீன்தார்களுக்கும் ஆதரவாகவும் பெரியார் பேசியிருக்கிறாராம்.
என்னது? ஜமீன்தார்களுக்கும் ஆதரவாவா?
ஆமா, இது அவரோட முரண்பாட்டை இன்னும் அதிகமா காட்டுதுன்னு ஆதாரம் சொல்லுது. அதாவது முதல்ல ஜமீன்தாரை எதிர்த்தாரு, அப்புறம் மன்னராட்சியை ஆதரிச்சாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஜமீன்தார்களையும் ஆதரிக்கிற நிலைமைக்கு போயிட்டாருன்னு சொல்லுது இந்த கட்டுரை.
ஓ, அப்படியா? அப்போ பெரியாரோட இந்த நிலை மாற்றங்களுக்கு, இந்த கருத்து முரண்பாடுகளுக்கு இந்த ஆதாரம் என்ன காரணத்தை சொல்லுது? ஏன் இப்படி மாறிட்டாருன்னு என்ன யூகிக்கிறாங்க?
அதுக்கு ஆதாரம் ஒரு விளக்கத்தை இல்ல ஒரு யூகத்தை முன்வைக்குதுன்னு சொல்லலாம்.
என்ன யூகமா?
அதாவது பெரியாரோட தொடர்புகள், அவர் பழகுன ஆட்கள் மாறினப்போ அவரோட கருத்துக்களும் மாறியிருக்கலாம்னு சொல்லுது.
ஓ, சகவாசம் மாறிச்சா?
ஒரு சினிமா வசனத்தை கொஞ்சம் மாத்தி ஆதாரம் இப்படி சொல்லுது. எம்ஜிஆர் படத்துல வரும்ல, மக்களோடு இருந்து மக்களை பார்த்தபோது மக்களாட்சி தேவைப்பட்டது ஈவே ராமசாமிக்கு.
ஆமா.
அதுவே திராவிட முன்னேற்றக் கழக மன்னர்களோட சகவாசம் வைத்துக் கொண்ட பிறகு அவர்களே ஆள வேண்டும் என்கிற ஆசை வந்தபோது மன்னராட்சியே சரியாகப்பட்டது அப்படின்னு ஒரு காரணத்தை ஆதாரம் சொல்லுது. ஆனா இது ஒரு ஊகம் தானே நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இது ஆதாரத்தோட ஊகம்.
இது ஆதாரத்தோட பார்வை, அதோட ஊகம் மட்டும்தான். நேரடியா சொல்லாட்டாலும் பாலிடிக்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் காரணமா இருக்கலாம்னு இந்த கட்டுரை குறிப்பா உணர்த்துது.
சரி.
இதுல இருந்து ஆதாரம் இன்னும் சில கடுமையான முடிவுகளுக்கு போகுது.
பெரியாருக்கு ஆட்சி முறைகளை பத்தி அடிப்படை புரிதலே இல்ல, அடிப்படை புரிதல் கூட ஈவே ராமசாமிக்கு இருக்கவில்லை அப்படின்னு சொல்லுது.
ஓஹோ.
அப்புறம் மன்னராட்சியை ஆதரிச்சதுக்கு அவர் சொன்னதா சொல்லப்படுற காரணங்கள் லாஜிக்கலாவும் இல்ல, அறிவுபூர்வமாவும் இல்லைன்னா ஆதாரம் வாதிடுது. இதனால அவர் காலமெல்லாம் இந்த முரண்பாடுகளுக்காக விமர்சிக்கப்படுவார், காலமெல்லாம் விமர்சிக்கப்பட்டு கொண்டுதானே இருப்பார் அப்படின்னு ஒரு இறுதி தீர்ப்பு மாதிரி சொல்லுது கட்டுரை.
ரொம்ப கடுமையான வார்த்தைகள்.
அது மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்சம் காட்டமாவும் பேசுது. உதாரணத்துக்கு பெரியார் ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தவர் தானே?
ஆமா.
அங்க ஜார் மன்னர்களோட கொடுங்கோன்மைக்கு எதிராக எவ்வளோ பெரிய புரட்சி நடந்துச்சுன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் மக்கள் ஏன் ராஜாக்களுக்கு எதிரா போனாங்க, மன்னராட்சியோட குறைகள் என்ன, இத பத்தி அவர் யோசிக்கவே இல்லையா? அப்படி யோசிச்சிருந்தா எப்படி மன்னராட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியும்னு ஆதாரம் கேக்குது. எதையுமே ஆழமா பார்க்காம மேலோட்டமா அணுகிறத தான் பெரியாரோட வழக்கம்னு இந்த ஆதாரம் கடுமையா சொல்லுது.
சரி.
முக்கியமா தன்னோட நிலைப்பாட்டை மாத்துனதுக்கோ இந்த வெளிப்படையான முரண்பாட்டுக்கோ அவர் எங்கேயுமே ஒரு சரியான விளக்கம் கொடுக்கல, இல்ல வருத்தம் கூட தெரிவிக்கல. அதனால அவர் மேல அந்த விமர்சனம் எப்பவும் இருக்கும்னு ஆதாரம் சொல்லுது.
ஆக மொத்தம் இந்த ஆதாரத்தை நாம சுருக்கி பார்த்தா, ஆரம்பத்துல மன்னராட்சிய ஒரு சுயமரியாதை பிரச்சனையா, அடிமைத்தனமா பார்த்து ரொம்ப கடுமையா எதிர்த்த பெரியார், பிற்காலத்துல அதையே ஆதரிச்சு மக்களாட்சிய மாபெரும் முட்டாள்தனனும் கடவுள் நம்பிக்கை மாதிரினும் சொன்னதா இந்த கட்டுரை ஒரு பெரிய முரண்பாட்டை காட்டுது.
ஆமா. கரெக்ட்.
மன்னராட்சிக்கு ஆதரவா அவர் சொன்னதா சொல்லப்படுற அந்த 4 காரணங்கள், மதிப்பு, நம்பிக்கை, அதிகார பலம், பரம்பரை உரிமை, இதெல்லாம் அறிவுபூர்வமா இல்லன்னும், குறிப்பா அந்த பரம்பரை உரிமை பகுத்தறிவுக்கு எதிரானதுன்னும் இந்த கட்டுரை கடுமையா விமர்சிக்குது. தொகுத்தீங்க. இங்க நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நாம இப்ப பேசினது எல்லாமே நமக்கு கிடைச்ச அந்த ஒரு கட்டுரை, பெரியாரின் மக்களாட்சி மன்னராட்சி முரண்பாடுகள் அப்படிங்கிற அந்த கட்டுரையில இருக்கிற கருத்துக்கள், அதுல இருக்கிற மேற்கோள்கள், வாதங்கள், விமர்சனங்கள், இதை மட்டுமே பேஸ் பண்ணது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அந்த கட்டுரையோட பார்வைய, அது சொல்ற தகவல்களை, அதோட விமர்சனங்களை மட்டும்தான் நாங்க உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டோம். இத நாங்க சரி தப்புன்னு சொல்ல வரல.
நிச்சயமா.
மாறா அந்த ஆதாரத்துல என்ன இருக்குதோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்றதுதான் எங்க நோக்கம். இந்த ஆதாரம் முன்வச்ச பார்வை ரொம்ப தெளிவா இருக்கு. பெரியார நோக்கி ரொம்ப கடுமையான விமர்சனங்களையும் வைக்குது. அந்த கட்டுரையின் வாதங்களை கேட்டோம். இப்போ இந்த கட்டுரையை தாண்டி ஒரு கேள்வியை உங்ககிட்ட, அதாவது கேட்டுட்டு இருக்கிற உங்ககிட்ட வைக்க நினைக்கிறோம்.
கேளுங்க.
ஆட்சி முறை மாதிரி ரொம்ப அடிப்படையான விஷயங்கள்ல இது மாதிரி நேரெதிரான இல்ல வெளிப்படையா முரண்பட்ட கருத்துக்களை வச்சிருக்கிற வரலாற்று ஆளுமைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது பெரியாருக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்ல வேற நிறைய தலைவர்கள், சிந்தனையாளர்கள் கிட்டயும் இந்த மாதிரி மாற்றங்கள், முரண்பாடுகளை நம்ம பார்க்க முடியுமா?
நல்ல கேள்வி.
அப்படி ஒருவேளை மாற்றங்கள் இருந்தா அதுக்கு என்ன காரணங்கள் இருக்கலாம்? சமூக காரணங்களா, அரசியல் காரணங்களா, இல்ல தனிப்பட்ட காரணங்களா? அந்த காரணங்களை இன்னைக்கு நாம எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி மதிப்பிடுறது?